வாங்க உருளி அலங்காரத்தோடு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி கார்த்திகை தீபம் தான் சாமி கும்பிட போகிறோம். வாங்க சாமி கும்பிடலாம். இன்றைக்கி நான் ரொம்ப சிம்பிளாக தான் காலையிலே கும்பிட்றதுனால ஈவினிங் வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் கிராண்டாக கும்பிட்டுக்கலாம்.
இப்போ வாங்க சாமி கும்பிடலாம். எங்கள் வீட்டில் இப்படி தாங்க சிம்பிளாக சாமி கும்பிட்டோம். நீங்களும் உங்கள் வீட்டில் சாமி கும்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த தீபச்சுடர் ஒளிர்வது போல் எங்கள் வாழ்க்கையும் உங்கள் வாழ்க்கையும் ஒளிரட்டும். கார்த்திகை தீபம் அப்படின்னாலே திருவண்ணாமலை தாங்க ஃபேமஸ். அங்கே மலை சுற்றுறது தான். நீங்கள் யாரெல்லாம் கிரிவலம் போயிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நானும் சின்ன வயசில் போயிருக்கேங்க. எங்கள் ஏரியாவில் நேற்றுருந்து மழை விடாமல் பேஞ்சிட்டே இருக்குங்க. அடமழை கூட கிடையாதுங்க, தூறல் தான். ஒரு பழமொழி சொல்லுவாங்கள்ல, அடமழை விட்டாலும் செடி மழை விடாதுங்கிற மாதிரி இந்த மழை அதிகமாக பெஞ்சு விட்டாலும் கூட பரவாயில்ல, பிசு பிசுன்னு பொழுதுக்கும் தூறிட்டே இருக்குங்க. இந்த வருஷம் மழை நம்ம எல்லாரையும் வச்சு செய்யுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் பூஜை ரூம் எப்படி இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்கா சொல்லுங்கள். சாமிக்கு நெய்வேத்தியம் பெருசாலாம் ஒன்றும் செய்யலைங்க. ஜவ்வரிசி பாயாசம் செஞ்சுருக்கோம், தேங்காய் உடச்சி வச்சுருக்கோம், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், அப்புறம் ஊதுவத்தி, சாம்பிராணி, கற்பூரம் எப்பவும் போல தான். தேங்காய் தண்ணி எப்போவுமே உடச்சா நாங்கள் சாமிக்கு வச்சுருவோம். அது போல் தான் இன்றைக்கி நாங்கள் சிம்பிளாக வச்சு சாமி கும்பிட்டுட்ருக்கோம். படையல் போட்டு மாவிளக்கு போட்டு கும்பிட்றதெல்லாம் அதெல்லாம் ஈவினிங் விளக்கு வைக்கும்போது தாங்க. மனசார திருப்தியாக நிம்மதியாக சாமி கும்பிட்டேங்க. பிள்ளைங்களும் என் வீட்டுக்காரரும் ஸ்கூல் போகிறதுக்கு முன்னாடியே சாமி கும்பிட்டாங்க. வேலைக்கு போகிறவங்க, ஸ்கூலுக்கு போகிறவங்க அவங்க எல்லாத்தையும் அனுப்பிட்டு நம்ம தனியாக விளக்கேற்றி சாமி கும்பிடக்கூடாதுங்க.
அனைவருக்கும் இனிய கார்த்திகை திருநாள் நல்வாழ்த்துக்கள். உங்கள் அனைவருக்கும் கடவுளோட அருள் கிடைக்கணும்னு சொல்லி மனசார பிரார்த்திக்கிறேன்.
ஹாய்மா, சாப்பாடு தான் செஞ்சிட்ருக்கேன். ஸ்கூலுக்கு நேரமாச்சு. உருளைக்கிழங்கும் வாழைக்காயும் வச்சு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் மாதிரி தான் செஞ்சுருக்கேன் இன்றைக்கி. பூஜை பண்ணுறதுக்கு நேரம் சரியாக போச்சு. அதால் இன்றைக்கி நான் சிம்பிளாக தான் சமையல் செஞ்சுருந்தேன் பசங்களுக்கு லஞ்சுக்கு. அவசர சமையல்னால் ஏதாவது இப்படி போட்டு பொரிச்சிடணுங்க. வந்து உப்பு, மிளகாத்தூள், கரம் மசாலா, அப்புறம் மைதா மாவு, கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் போட்டுட்டு நல்லா பைண்டிங் மாதிரி போட்டு இப்போ பொரிச்சு எடுத்துக்கலாம்.
இன்றைக்கி நேரம் ஆயிடுச்சு, அதனால் வெறும் வறுத்து சாப்பாடு தான், தக்காளி சாப்பாடு.
மதிய சாப்பாட்டுக்கு தான் குழம்பு ஏதாவது வைக்கணும். சாப்பாடு பாருங்கள், நல்லா பொல பொலன்னு உதிரி உதிரியாக இருக்குது. நல்லா சூப்பராக டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. பசங்களுக்கு தக்காளி சாப்பாடுனா எதுவுமே சொல்லாமல் அமைதியாக சாப்பிட்டுக்குவாங்க. ஓகே, இவங்களுக்கு சாப்பாடு மதிய சாப்பாடு பேக் பண்ணிடலாமா? ரெண்டு பேருக்குமே சாப்பாடு பேக் பண்ணியாச்சு. ஸ்நாக்ஸுக்கு இன்றைக்கி வாழைப்பழம் தான் கொடுத்து விட போகிறேன். Okay friends, thank you for வாட்சிங். All is well.